அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவரை சூ இந்த சீண்டி விட்டு நோண்டி விட்டு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் அது வந்து இந்த வத்தி குச்சி பத்திக்காடா அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கர நெருப்பாக எரிய ஆரம்பிச்சுன்னா அப்புறம் அது வேற மாதிரி போயும் நிற்கும். இப்போ விஜய் மாதிரியான ஒரு நடிகர் அவர் அரசியலுக்குள்ளே வராரு, அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஆதரவாக எத்தனை பேர் பேசுகிறாங்க? ஏன் பேசுகிறாங்க? அவருடைய கேரக்டர் பிடிச்சதுனால தானே பேசுகிறாங்க. இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல பேர் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன், இந்த நேற்று கூட பேரரசு பேசுகிறாரு, நாங்கள் கூத்தாடிக்கிறது தான் அப்படின்னு எல்லாருமே வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ இண்டஸ்ட்ரியில் விஜய் சம்பாதிச்சு வச்சது மிகப்பெரிய பெயர் என்னன்னா ஒரு நல்ல பெயர் தானே, எந்த ஒரு அவப்பெயரும் கிடையாது இல்லை. கொடுத்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக இது வரைக்கும் முடிச்சு கொடுத்துருக்காருல்ல. அவருடைய படங்கள் எங்கேயாவது வந்து ரிலீஸில் தாமதம் தள்ளி போயிருச்சு, படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற லிஸ்ட் எடுங்க, எதுவுமே இருக்காது. பர்சனலாக வந்து அவங்க அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும்போது அது வந்து அவரை மட்டும் பாதிக்காது, அவருடைய குடும்பத்தையும் சேர்த்து தான் அது பாதிக்கும். ஒருத்தவங்களுடைய பர்சனலை வந்து முதல்ல பேசுறது தப்பு. அதே மாதிரி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நண்பர்களாக இருக்கக்கூடாதா என்ன? அண்டு இது வந்து என்னன்னா அவங்க மறைச்செல்லாம் போகலை. மேனிஃபெஸ்டேஷன்ல ஆறு பேர் போயிருக்காங்க, ஆறு பேர் ப்ரைவேட் ஜெட்டில் போயிருக்காங்க. அந்த ஆறு பேர் லிஸ்ட் இருக்குது, அவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, இவங்க அலோவும் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இவங்க சொல்கிற மாதிரி ஒரு வேளை திருட்டுத்தனம் அது இதுன்னு பேசினாங்கன்னா இவங்க ஏன் வெளிப்படையாக வெளியில் தெரிஞ்சுட்டு போகணும்? அப்போது இது வேணும்னே டிஃபேம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வழிகள் இருக்கோ, பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அது எல்லாமே. இது வந்து ஒரு கட்சி அப்படின்னு மட்டும் நம்ம முத்திர குத்த முடியாது. பல கட்சிகள் வந்து இதை டிஃபேம் பண்ணணும். ஒன்று டிஃபேம் பண்ணணும், இன்னொரு பக்கமும்
கீர்த்தி சுரேஷோட மேரேஜுக்கு விஜய் போகிறாரு. அது ஒரு ப்ரைவேட் ஜெட்டில் போயிருக்காங்க. அதே ஃப்ளைட்டில் trisha உள்ளிட்டவர்களும் போயிருக்காங்க. விஜயோட மேனேஜரு உள்ளிட்ட ஒரு ஆறு பேர் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அங்கே எடுத்த ஒரு வீடியோ, ஒரு சில ஃபோட்டோஸு, அதை வச்சுக்கிட்டு சோஷியல் மீடியாவில் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறதுக்கு ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. இது எந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இது? ஒருத்தருக்கு ஒரு நடிகரை பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். அவங்களுக்கு அதனால வந்து அந்த படத்தில் காமிக்கலாம், இல்லை அந்த படம் பார்த்துட்டு அதுக்கான ஒப்பீனியன் சொல்லலாம். பட் அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே போய் வாய்க்கு வந்த கதைகளை சொல்வதுன்றது எந்த வகையில் நியாயம்?
அது இந்த வதந்தி அப்படிங்கிறத வந்து நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. அது வாழையடி வாழையாக வந்துக்கிட்டே இருந்த ஒரு விஷயம்தான். நம்ம எங்கள் ஊர் பக்கம் புரணி பேசுறது அப்படின்வாங்க. அன்னைக்கு என்ன ஒரு தெருவுக்குள்ளே நடக்கிற புரணி மிக பிரபலமாக இருக்கும்போது அது வந்து ஒரு ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி சோசியல் மீடியா வளர்ந்ததுனால அது உலகம் முழுசும் அந்த புரணி அப்படிங்கிறது போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த வதந்தி என்ன ஆகும்னா, அதாவது இப்போ விஜயோடைய தீவிரமான ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இது வந்து என்னன்னா ஒரு வெறுப்படைய செய்யும். அண்டு ரெண்டாவது இன்னொரு ஆங்கிளில் யோசிக்கும் போது இது வதந்தி அப்படிங்கிறதுக்கு ஆயிரம் ஆதாரங்கள் நம்ம சொல்லலாம். எதை வச்சு சொல்லணும்னா, முதல்ல ஏர்போர்ட்டில் நீங்கள் ஜென்ரலாக எங்கே ஒரு டொமஸ்டிக் எதுக்கு பண்ணினாலும் ஏர்போர்ட்டில் உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயே கேமரா ஸ்டாப்ட். அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போகும்போது கேமரா அங்கே உள்ளே போகும்போது அலோடு கிடையாது. அதுவும் இந்த மாதிரி ஒரு முக்கியமான விவிஐபி ப்ரைவேட் ஜெட்டில் போகிறாங்க அப்படின்னா ஒன்று சேஃப்டி பர்பஸ்க்காக, அந்த ரெக்கார்ட் பர்பஸ்க்காக அவங்க வந்து நிற்கிற வீடியோஸை வந்து ஒன்று எடுப்பாங்க. ஸோ that அவங்க எடுக்கிறது ரன்வேல போய் ஏறி உட்கார்றது வரைக்கும் வீடியோ எடுக்கிறதுக்கு விஜய் அலோவ் பண்ணுவாரா என்ன?
அவரு அவர் நடிகர், அவருக்கு தெரியும்ல எங்கெங்க கேமரா வைக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்றது தெரியும் தானே. ப்ரைவேட்டாக போகும்போது அப்படி வைக்கிறது கூட தெரியாமலாம் இருக்கும். இப்போ trisha வராங்க, அவங்க போகிறது வரைக்கும் எடுக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க ரெக்கார்டட் பர்பஸ்க்காக கூட மேபி இருக்கலாம். அதை அந்த ப்ரைவேட் ஜெட் கம்பெனி அதுக்காக மேனிஃபெஸ்டேஷனுக்காக லிஸ்ட்டுக்காக கூட அதை ரெக்கார்ட் பண்ணி கூட வைக்கலாம். அதை அவங்க பப்ளிக்காக தானே போகிறாங்க. எங்கேயும் கோவாக்கு இன்ப சுற்றுலா எதுவும் போனாங்களா என்ன? ஒரு கல்யாணத்துக்கு போகிறாங்க. ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது keerthy suresh பைரவா படத்தில் விஜய் கூட நடிச்சிருக்காங்க. அண்ட் விஜய் அண்ட் trisha ரெண்டு பேருமே நீண்ட கால நண்பர்கள், கிட்டத்தட்ட மூணு நான்கு படங்களும் நடிச்சிட்டாங்க. அப்போது இப்போ நம்ம நம்ம ஊரில் என்ன சொல்லுவோம், ஏதாவது ஒரு கல்யாணத்து ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போகிறோம் அப்படின்னும் போது என்ன சொல்லுவோம், டேய் நானும் வரேன் சேர்ந்து போகலாம்டா அப்படின்னுவாங்க. இப்போது நம்ம ஆண்கள் பெண்கள்ங்கிற அந்த கல்ச்சர் மிக்ஸ்டு கல்ச்சர்லேயே நம்ம வாழ்ந்து பழகிட்டோம். அப்போது ஒரு சக நடிகர்களுடைய ஒரு ஒரு கல்யாணத்துக்கு வந்து சரி போகிறது போகிறீங்களா, ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். என்ன அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப வெல் நோன் ஆர்டிஸ்ட்டு, ரொம்ப பாப்புலர் ஆர்டிஸ்ட்டு, தனியாக வெளியில் வராங்க அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சா அது க்ரௌட் ஆகிடும். அதனால வந்து சேர்ந்து போயிடலாம், போயிட்டு முடிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடலாம், இவ்வளோதானே. இதில் என்ன பிரச்சனை வந்துருச்சு அவங்களுக்கு?
என்ன காரணம் இருக்கும்? இப்போ இதை இதை வச்சு ஒரு விஷயத்த பரப்பிக்கிட்டே இருக்காங்களே, இது ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கும்?
ம்
சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு பகையா, இல்லை அவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, அது ஏதாவது காரணங்கள் இருக்குமா?
சார், இது முழுக்க முழுக்க இப்போ ஒன்றும் இல்லை. விஜய் வந்து ஒரு தவழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு குழந்தை அரசியல்ல. அவர் சும்மா உள்ள வந்த உடனேயுமே வந்து அவ்வளவு பேச்சு, அங்க இருந்து இங்க இருந்து ஏகப்பட்ட பேச்சு. ஒரு கட்சி இல்லை, பலதரப்பட்ட கட்சிகள் வந்து வேற விதமா பேசுறாங்க. அப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, விஜயோடைய வளர்ச்சியை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ஒரு டிஃபேம் பண்றதுக்கு பண்றாங்க.
கண்டிப்பா என்னென்னலாம் கம்பி கட்டுற கதைகள்லாம் இருக்கோ எல்லா கதைகளும் உள்ள விட்டு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் இதை நான் பார்க்குறேன். அண்ட் ரொம்ப முக்கியமாக வந்து நடிகர்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறத வந்து உடனே வந்து தப்பான மீனிங்கில் எடுக்கக்கூடிய தேவையும் இல்லை.
இன்னொன்று, இப்போது ஒருத்தர் வராங்க அப்படின்னா அரசியலாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய கருத்துக்களுக்கு எதிர்கருத்து வைக்கலாம், அவங்களுக்கு உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி தொடங்குனாங்க அப்படின்னா அது எங்கேயோ போய் முடியும் இல்லை. இப்போ அவங்க அவருக்கும் ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க, பதிலுக்கு அவங்க ஒரு எதிர்வினை ஆற்றுறாங்க அப்படின்னா அந்த பிரச்சனைன்றது சோசியல் மீடியாவில் ஒரு முடிவே இல்லாத பிரச்சனையாக போயிடாதா?
ஆமாம், இப்போ அது போகத்தான் செய்யுது. இது முதல்ல இது தவறு அப்படிங்கிறத வந்து அவருடைய ரசிகர்கள் புரிஞ்சுக்க போகிறாங்க. அது அதில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டாக இருக்கும். அண்ட் காமனாக எல்லாருக்குமே தெரியும். இப்போ நாங்களாம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதா எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஸோ vijay trisha நீண்ட கால நண்பர்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். trisha எந்த படத்துக்காக வந்து சோலோ டான்ஸ் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காங்களா? விஜயோடைய ரெக்வஸ்ட்காக கோட் படத்தில் வந்து பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய நட்பு அந்த மாதிரி, சரிங்களா? அந்த நட்பை நம்ம வந்து தப்பாக பேசக்கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அண்டு இது வந்து என்னன்னா, அவங்க மறைச்செல்லாம் போகலை. மேனிஃபெஸ்டேஷனில் ஆறு பேர் போயிருக்காங்க, ஆறு பேர் ப்ரைவேட் ஜெட்டில் போயிருக்காங்க. அந்த ஆறு பேர் லிஸ்ட்டு இருக்குது, அவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, இவங்க அலோவும் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இவங்க சொல்கிற மாதிரி ஒருவேளை திருட்டுத்தனம் அது இதுன்னு பேசினாங்கன்னா இவங்க ஏன் வெளிப்படையாக வெளியில் தெரிஞ்சுட்டு போகணும்?
அப்போது இது வேணும்னே டிஃபேம் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் வழிகள் இருக்கோ, பாசிபிலிட்டிஸ் இருக்கோ, அது எல்லாமே இது வந்து ஒரு கட்சி அப்படின்னு மட்டும் நம்ம முத்திர குத்த முடியாது. பல கட்சிகள் வந்து இதை டிஃபேம் பண்ணணும். ஒன்று டிஃபேம் பண்ணணும், இன்னொரு பக்கமும் இந்த சமூக வலைதளம் நம்ம ஒரு சில சமூக வலைதளங்களை தவிர்த்து நிறையா சமூக வலைதளங்கள் விஜயை பற்றி பேசுனா கண்டிப்பாக அது வந்து வைரல் ஆகும், அந்த கண்டென்ட்டை பார்ப்பாங்க, அதுக்காகவாது ஏதாவது ஒன்று பேசணும் அப்படின்னும் சிலர் கூட்டங்கள் அங்கேயும் இருக்கு. ஸோ இந்த பக்கம் அரசியலில் வந்து ஒரு பக்கம் நாம மேலே வரணும்னா யாராவது ஒருத்தர் எதிரி பெரிய எதிரியை பற்றி தாக்கி பேசுனா நாமளும் மேலே வருவோம் அப்படிங்கிற ஒரு கிளர்ச்சி அந்த பக்கம். இன்னொரு பக்கம் சமூக வலைதளங்களில் சமூக வலைதளத்தில் இவரை பற்றி பேசுனா அதனால நான் கொஞ்சம் பெரிய ஆளாயிருவேன் அப்படின்னு சொல்றது இன்னொரு பக்கம். ஸோ ரெண்டு பக்கமும் ரவுண்டு கட்டி அப்படியே மத்தள மாதிரி அடிக்க முற்படுறாங்க. அதுதான் உண்மை சார். அடுத்து விஜய் வந்து இண்டஸ்ட்ரியிலேயே பாருங்க, அவர் அவருடைய நேமை கொஞ்சம் பாருங்களேன். இத்தனை வருஷமா கிட்டத்தட்ட முப்பது வருஷமா அவர் இருக்காரு. இந்த நடிகைகளோட கிசு கிசு அந்த நடிகைகளோட கிசு கிசு அப்படின்றது ரொம்ப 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 குறைவாக தான் இருக்கும், ரொம்ப குறைவாக இருக்கும். அதுவுமே பார்த்தீங்கன்னா அது பெருசாக எங்கேயுமே எதுவுமே இருக்காது. அது இதெல்லாம் வரும்போதே வந்து அவர் பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டீஸில் அடுத்து அடுத்து போயிட்டே தான் இருந்திருக்காரு. இது வரைக்குமே அவர் அப்படி தான் போயிட்டு இருந்திருக்காரு. அதனால வந்து சக நடிகர் நடிகைகள் எல்லாரையுமே வந்து அவர் ரொம்ப ஜாலியாக இருக்காரு. பட் என்னன்னா இந்த மாதிரி பர்சனலாக வந்து அவங்க அட்டாக் பண்ண ட்ரை பண்ணும்போது அது வந்து அவரை மட்டும் பாதிக்காது, அவருடைய குடும்பத்தையும் சேர்த்து தான் அது பாதிக்கும். ஒருத்தவங்களுடைய பர்சனலை வந்து முதல்ல பேசுறது தப்பு. அதே மாதிரி ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நண்பர்களாக இருக்கக்கூடாதா என்ன? ஒரு ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க அப்படின்னா அது அந்த அந்த இடத்துல தான் பேசுறாங்கன்னா எந்த காலத்தில் நம்ம இருக்கோம்? காலங்கள் மாறிடுச்சு இல்லையா? இப்போ இப்போ விஜய் மாதிரியான ஒரு நடிகர் அவர் அரசியலுக்குள்ளே வராரு, அரசியலுக்குள்ளே வந்துட்டாரு, இவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு அப்படின்னா அவருக்கு ஆதரவாக எத்தனை பேர் பேசுகிறாங்க? ஏன் பேசுகிறாங்க? அவருடைய கேரக்டர் பிடிச்சதுனால தானே பேசுகிறாங்க. இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பல பேர் வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன், இந்த நேற்று கூட பேரரசு பேசுகிறாரு, நாங்கள் கூத்தாடிக்கிறது தான் அப்படின்னு எல்லாருமே வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அப்போ இண்டஸ்ட்ரியில் விஜய் சம்பாதிச்சு வச்சது மிகப்பெரிய பெயர் என்னன்னா ஒரு நல்ல பெயர் தானே, எந்த ஒரு அவப்பெயரும் கிடையாது இல்லை. கொடுத்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக இது வரைக்கும் முடிச்சு கொடுத்துருக்காருல்ல. அவருடைய படங்கள் எங்கேயாவது வந்து ரிலீஸில் தாமதம் தள்ளி போயிருச்சு, படம் இது வரைக்கும் ரிலீஸ் ஆகலை அப்படிங்கிற லிஸ்ட் எடுங்க, எதுவுமே இருக்காது. ஆல்மோஸ்ட் எல்லா படமுமே ரிலீஸ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு படம் கூட கஷ்டத்தில் இருந்துச்சு, அதுவுமே ரிலீஸ் ஆயிடுச்சு, உதயாங்கிற ஒரு படம். ஆனால் அவருடைய படம் கொடுத்த கமிட்மெண்ட்டு எல்லாத்தையும் அவர் முடிச்சு ப்ராப்பராக பண்ணுறாரு. இண்டஸ்ட்ரியில் வந்து விஜய் கூட சிம்ரனுக்கு அட்வைஸ் பண்ணுறாரு, இண்டஸ்ட்ரியில் வாங்க இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது அது தப்பாக ஒருத்தவங்க பேசும்போது அங்கே அட்வைஸ் பண்ணுறாரு. ஸோ ஃப்ரெண்ட்லி அப்ரோச்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சை யாருமே கொச்சப்படுத்தக்கூடாது சார். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இந்த ஃபீல்டுன்னு மட்டும் கிடையாது, எந்த ஃபீல்டாக இருந்தாலும் அதை நம்ம கொச்சப்படுத்துகிறோம் அப்படின்னா அவங்க பர்சனலாகவும் ஹர்ட் ஆவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ விஜய் அரசியலில் இருக்காரு, சில நேரங்கள்ல எப்படி சொல்றதுன்னா, ஒரு சில படங்கள் ஓடாது, ஒரு சில படங்கள் ஓடாது நமக்கும் தெரியும். ஆனா வேணும்னு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து பண்ணி பஞ்சாயத்து பண்ணி அந்த படத்தை ஓட வச்சுருவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி தான் அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவரை சூ இந்த சீண்டி விட்டு நோண்டி விட்டு இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் அது வந்து இந்த வத்தி குச்சி பத்திக்காடா அப்படிங்கிற மாதிரி தான் பயங்கர நெருப்பாக எரிய ஆரம்பிச்சுன்னா அப்புறம் அது வேற மாதிரி போயும் நிற்கும்.
இப்போ இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்த அப்புறம் இன்னும் ஒரு சில விஷயங்களையும் பேசுகிறதையும் பார்க்க முடியுது. கோவாவுக்கு போக முடியுது இவரால், இங்கே இருக்கிற டிபி சத்திரத்துக்கு போக மாட்டாரா? இங்கே மழை வெள்ளத்தில் எவ்வளோ மக்கள் பாதிச்சிருக்காங்க, அங்கெல்லாம் போய் பார்க்க முடியாதா? இன்னும் அவர் ஒரு சினிமா நடிகராக தான் இருக்காருன்னு இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸை வச்சு பேசுகிற கூட்டமும் இருக்குது.
சார் ஒன்றும் இல்லை, இப்போது அது ஒரு கல்யாணம், முக்கியமான நிகழ்வு. ஸோ அந்த முக்கியமான நிகழ்வுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி தான் அவர் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. மழை வெள்ளம் வந்துருச்சு, இதுக்கு அவர் போக மாட்டாரா அப்படிங்கிறது கிடையாது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்கறதுக்கு அவரை போய் சந்திக்கிற அந்த கூட்டத்துக்காண்டியும் இவரை பார்க்குற கூட்டம் ஒன்று வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ அது யாருக்கு பிரச்சனை? நியாயமா ஒரு மக்களுக்கு வந்து போய் சேர வேண்டிய இடத்துல போய் போக வேண்டிய முக்கியமான சேவைகள் எதுவுமே போகாமல் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது யாருக்கு பிரச்சனை? இப்போ இவரை பார்க்குறதுக்கு ஒரு கூட்டம் வந்துருச்சுன்னா நிறைய தன்னார்வலர்கள் இருப்பாங்க. வெறும் விஜய் கட்சி மட்டும் கிடையாது, நிறைய தன்னார்வலர்கள் இந்த மாதிரி மழை வெள்ளத்தில் ஹெல்ப் பண்ணுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய வேலையும் சேர்ந்து தானே பாதிக்கப்படும். அப்போ ஒரு வார்த்தை ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவாங்க, ஏய் நாங்கள் பாட்டுக்கு சும்மா இருந்தாலுமே கூட நீங்கள் வந்து இருக்கிற வேலைக்கு எடுத்து விட்டு போயிட்டீங்கடா அப்படின்னு ஒரு பேர் வரும். இது ஒரு பெயர். ரெண்டாவது வந்துட்டு விஜய் வரமாட்டாரு அப்படின்லாம் கிடையாது, அவர் வருவார். அவர் எப்போ வர்றாருன்னா கொஞ்சம் இந்த சினிமா விட்டுட்டு வெளியில வந்த உடனே அவர் முழுசா உள்ளதான் வருவார். வராமையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறையாது. அப்படி வராமல் இருந்துட்டாருன்னா மக்களே வந்து சொல்லிடுவாங்க. இன்னைக்கு அரசு பரசலாக பேசுகிற பேச்சு அன்னைக்கு உண்மையை ஆணித்தரமான பேச்சா மாறத்தான் செய்யும். பட் அவர் எடுத்த உடனே இப்போ வர முடியுமா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், சினிமாவில் கண்டினியூட்டிங்கிறது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு லுக்கு, மேக்கப்பு இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் முடிகிற வரைக்குமே கூட அவங்க வந்து அதை மெயின்டைன் பண்ணி ஆகணும். இப்போ அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல சினிமாவுக்கு அவர் கொடுத்துருக்க அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக முடிச்சு கொடுக்கணும். ஏன்னா பட்ஜெட் சாதாரண பட்ஜெட்லாம் கிடையாது. அப்போது அந்த கண்டினியூட்டியை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்களை வந்து தவிர்க்க வேண்டிய கட்டாயத்திலேயே அவர் இருக்கார். அதனாலேயும் நம்ம அதை பேசிதான் ஆகணும். ஸோ எல்லாமே இந்த இடத்துல போய் பார்க்க முடியாதா, இது பண்ண முடியாதா அப்படின்ற கேட்குற கேள்விகள் ரொம்ப ஈஸி. பட் அவங்க சைட்லேருந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஓகே, அடுத்ததாக லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த பேட்டியில் வந்து ஒரு குறிப்பிட்ட மூன்று பத்திரிகையாளர்களை யூடியூப்பில் செயல்படக்கூடிய அவங்கள வந்து குரங்குகள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அவங்க இது அகைன் இங்கேயும் அதுதான், அவங்களுக்குள்ள வந்து கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், இல்லை அவங்க பேசின விஷயங்கள் இவங்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம், அதெல்லாம் ஓகே. நயன்தாராவும் அந்த இன்டர்வியூலேயே சொல்கிறாங்க, பாடி ஷேமிங் எல்லாம் கடந்து தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. ஒரு மூணு பேரை வந்து அப்படி அவங்களும் பாடி ஷேமிங் தானே பண்ணுறாங்க, இந்த மாதிரி பண்ணுறது சரியா? முதல்ல
அதாவது அவங்க நயன்தாரா அந்த பிரச்சனை பேசும்போது நயன்தாரா தனுஷுடைய பிரச்சனையை பற்றி பொது வெளியில் அவங்க பேசுனதுனால அது சமூக வலைதளங்களை பேசுனாங்க. அதில் எது சரி எது தவறு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கருத்து இருந்துச்சு. இப்போது நயன்தாரா தரப்புல தவறு அப்படிங்கிறத வந்து அந்த மூன்று பேர் மட்டும் சொல்லலை, பெரும்பாலான பேர் சொல்லியிருக்காங்க. அப்போது ஏன் அவங்கள மட்டும் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க? அதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. இப்போ எல்லாரும் தான் பேசியிருக்காங்க, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாரையுமே ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லியிருந்துருக்கலாம்ல, ஏன் அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க? அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஸோ that அவங்க வந்து தனுஷ் ஃபேவராக அந்த மாதிரி காசு வாங்கிட்டாங்க பேசுகிறாங்களா என்ன ஏதுன்றது அவங்க மைண்டில் ஏதோ ஒரு ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று பண்ணியிருந்துருக்கலாம். அண்ட் ரெண்டாவது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அவங்க இங்கே பேசலை, ஏதோ ஒரு சேனலில் எங்கேயோ ஒரு மீடியத்தில் அதை பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. அதை ஏன் வேணும்னு அங்கே பேசணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போது இவங்க இவங்க பண்ணுற தப்பு தான் சார். ஒரு தவறு பண்ணிட்டாங்க, பண்ணதுக்கப்புறம் அவங்க திரும்ப திரும்ப பண்ணுறாங்க. அவங்க அந்த மூன்று பேரும் ஒரு ஒருவேளை அவங்க தப்பாகவே பேசியிருக்காங்களே வச்சுக்கோங்களேன், இல்லை தப்பாகவே பண்ணிட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இவங்க நியாயமாக வந்து என்ன பண்ணியிருந்துருக்கணும்னா, இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி சிம்ரன் மேடம் வந்து ஒரு விஷயம் பேசின உடனே இம்மிடியட்டாக ஒரு ரிஃப்ளெக்ட் கொடுத்தாங்க, இதோட ஸ்டாப் பண்ணிங்க, தேவையில்லாமல் அது இதெல்லாம் பேசாதீங்க அப்படின்லாம் ஒன்று சொன்னாங்க இல்லைங்களா? அது மாதிரி இவங்க வந்து இந்த மாதிரிலாம் என்கிட்ட பேசாதீங்க, லீகல் நோட்டீஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லுங்க, தப்பு கிடையாது. இப்போ அவங்கள பற்றி நீங்கள் தப்பாக பேசுறீங்க அப்படின்னும் போது த்ரீ மங்கீஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நீங்கள் எனக்கு அந்த தத்துவத்தை கொ கொச்சப்படுத்துறீங்கன்ற வருத்தம் தான் இருக்குது, சரிங்களா? அது ஒரு ஒரு அழகான தத்துவத்துக்காக அந்த மூன்று குரங்களை வச்சு ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. அதை இவங்க தப்பாக பேசி இவங்க வந்து இப்போ இவங்க இந்த இழந்த பெயரை திரும்ப மீட்கணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ டிக்கெட்டில் ஒரு புக்கிங் ஆரம்பிச்சிருக்காங்க, ஏதோ பாண்டிச்சேரியில் வீடு வாங்க அரசாங்கம் இது வாங்குறாங்களாம், பிஸ்னஸில் எல்லாத்துலேயும் இறங்குறாங்களே. இப்போ அதுக்கெல்லாம் வந்து ஒரு மார்க்கெட் வேணும்னா இவங்க இறங்கி தானே ஆகணும். இப்போ அதனால இவங்க பண்ணுற ஒரு விஷயம் இங்கே இங்கெல்லாம் அட்டாக் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் வந்து அந்த நேம் ஃபார்ம் ஆகும், பேச ஆரம்பிப்போம், அதனால ஃபெமிலியரேட் ஆகும், இவங்களுக்கு இன்னும் ஃபெமிலியர் ஆகணும், இன்னும் எல்லா இடத்துலையும் ரீச் ஆகணுன்றதுக்காக பண்ணுற ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக தான் நான் அதை நான் பார்க்குறேன்.
அதே இன்டர்வியூவில் அவங்க இன்னொன்று சொல்கிறாங்க, நான் என்னுடைய படங்களில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை யூஸ் பண்ணாதீங்கன்னு நான் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட டைரக்டர்ஸ் கிட்டலாம் கேட்பேன். நான் எவ்வளோ கெஞ்சி கேட்டாலும் அவங்களா அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க, நான் வந்து அப்படி எந்த படத்துலையும் போடுங்கலாம் சொல்கிறது இல்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க.
சரி சார், லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை நான் போடுங்க அப்படின்னு நான் சொல்கிறது இல்லை அப்படின்றாங்களே. எனக்கு தெரிந்த ஒரு சம்பவம், இது உண்மையாகவும் இருக்கலாம் பொய்யாகவும் இருக்கலாம், ஏன்னா உடனே அடுத்து இங்கேயே வந்துடுவாங்க. கேள்விப்பட்ட ஒரு சம்பவம், அண்ணாத்த படம்னு நினைக்கிறேன். அண்ணாத்த படத்தப்போ ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் போயிருக்கு. அந்த ஆர்கியூமெண்ட் என்னன்னா, super star Rajinikanth lady super ஸ்டார்னு எனக்கு அந்த இடத்துல போடணும் அப்படின்னு இந்த சரப்புல இருந்து டிமாண்ட் பண்ணதாகவே ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. தெரிந்த நண்பர்கள் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியாது, நம்ம அதையே சொல்லிடுவோம். அப்போ பெரிய பெருசாக வந்து super star lady super star அப்படிங்கிறது டிமாண்ட் பண்ணி போட்டே ஆகணும், அதுக்கு ஈக்குவலண்ட்டாக வரணும் அப்படின்னும் போது அவங்களுக்குள்ளே ஒரு சின்ன சலசலப்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் யார், அவர் அந்த சூப்பர் ஸ்டாருங்கிற அந்த வேல்யூக்கு பக்கத்தில் இந்த ஒரு பேர் எப்படி போடலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய சலசலப்பு இது இதெல்லாம் மாறி அதுக்கப்புறம் தான் ஃபைனலாக வந்து அதில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பேரையே எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்க போட சொல்லி டிமாண்ட் பண்ணதாகவும் எனக்கு ஒரு தகவல் இருக்கு.
இல்லைன்னு சொல்கிறாங்களே இன்டர்வியூலேயே அவங்க, நான் யாரையுமே அப்படி சொல்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதுதான் இப்போது நம்ம நண்பர்கள் சொல்கிறது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. அவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லைன்னு சொல்கிறத வந்து நீங்கள் எழுதும்போதே அக்ரிமெண்ட்டில் போட வேண்டியது தானே. நான் என்னோட ப்ரொடியூசர் சொல்கிறேன்றாங்களே, லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் போடக்கூடாது அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் அஜித் சார் இவங்க பண்ணலையா? இனி அஜித் குமார் மட்டும் கொடுங்க, கடவுளே அஜித்ன்றது அவர் வா வாய்ஸ் சவுட் அவுட் கொடுக்கலையா? அப்போ நீங்களும் ஒரு அறிக்கை கொடுங்க. உங்கள் அறிக்கையை வந்து தனுஷ்க்கு கொடுத்தீங்களா அவ்வளோ பெரிய அறிக்கை, அப்போ இதுக்கு கொடுக்க சொல்லுங்க. இந்த மாதிரி லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு என்னை கூப்பிட வேண்டாம், நயன் தாரான்னு கூப்பிடுங்க, இல்லை நயன் கூப்பிடுங்க, இல்லை அவங்களோட இயற்பெயரை வச்சு என்னை கூப்பிடுங்க, தயவுசெய்து இப்படி கூப்பிடாதீங்க அப்படின்னு அறிக்கையை கொடுங்க. ஒன்றும் தப்பு இல்லையே. நாங்கள் இங்கே போய் நின்று அங்கே போய் நான் ஆறு வருஷமாக சொல்லிக்கிட்டேன், எதுக்கு ஆறு வருஷம் சொல்லியிருக்கீங்க? ஒரு அறிக்கையை கொடுத்தா முடிஞ்சு போச்சா? யாருமே எதுவுமே பேசாமல் உங்களுக்கு ஒரு நல்ல நேம் வந்துருமா? ஏன் பண்ணலை? திரும்பவும் சொல்கிறேன் சார், அவங்களுக்கு இப்போ வந்து பிஸ்னஸ் ஆசை கொஞ்சம் பெருசாக ஆயிடுச்சு. அந்த இப்போ ஏதோ டிக்கெட்லாம் புக் பண்ணுறதுக்கெல்லாம் ஏதோ ஒரு க கடையை திறந்து வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து ஏதோ பாண்டிச்சேரியில் ஏதோ ஒரு பங்களா வேறு ஏதோ வாங்க போகிறாங்களே. இப்படி இவங்களுடைய ஆசைகள் கொஞ்சம் அதிகமானதுனாலயா என்னங்கிற, தேவைகள் அதிகமானதுனாலயா என்னன்னு தெரியல. அவங்களுக்கு வந்து வேற வழி இல்லாத ஒரு மார்க்கெட்டிங்காக இது த பேசுகிற பேச்சாக தான் இருக்குது. அதே மாதிரி எனக்கு இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு இவங்களுக்கு முத்திரை கொடுக்குறது வந்து எனக்கு என்னமோ சரியாகவும் படலை. ஏன்னா இங்கே நிறைய நல்ல நடிகைகள் இருக்காங்க.
இல்லை, இவங்களுக்கும் இருக்குல்ல ஒரு இருபது வருஷம் கெரியர் இருக்குது, இவங்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்த்துருக்காங்க.
ம்
இருபது வருஷம் ஒரு ஃபீமேல் ஆக்ட்ரஸ் வந்து இண்டஸ்ட்ரியில் நிற்கிறது பெரிய விஷயம் தானே.
ம் இண்டஸ்ட்ரியில் நிற்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. உண்மையிலேயே அவங்களை நான் பாராட்டுறேன். அவங்க நடிப்பை நான் அதுவும் குறை சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் கம்பேரிட்டிவ்லி சிம்ரன் எடுத்துக்கோங்க. நடிகை சிம்ரன் அதே இருபது வருஷத்துக்கு மேலே இருந்தாங்க, கொலோச்சி நின்னாங்க. இன்னைக்கு சிம்ரன் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஏன் அவங்க ஜோதிகா மேடம் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கும் ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கத்தானே செய்கிறாங்க. அதற்கு முன்னாடி நீங்கள் எத்தனையோ நடிகைகள் எடுத்துங்களேன், எல்லாருக்குமே வந்து இருக்காங்களே. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்குமே வந்து நடிப்பு திறமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இது வந்து வேணும்னு அந்த ஒரு ஃபேம் கிரியேட் பண்ணுறதுக்காக ஒரு விஷயம். இவங்க அதிகமாக வந்த ஒரு விஷயத்தை பாருங்க, இவங்க நடிப்பின் உச்சத்தை தொட்டு வந்தாங்களா அப்படிங்கிறத கேள்வி பாருங்க. இல்லை அளவுக்கு அதிகமாக கான்ட்ரவர்சியால சிக்கி வந்தாங்களா அப்படிங்கிறது ரெண்டு பாயிண்ட் இருக்கு.
இல்லை, அவங்களே சொல்கிறாங்க, நான் வந்து இப்போ கவினோட நடிச்சிட்டு இருக்காங்க போல், ஆறாவது தலை தலைமுறை நடிகரோட நான் நடிக்கிறேன்.
ஓகே.
ரஜினி, கமல், விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், அதுக்கடுத்து சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, சிம்பு, தனுஷ், அந்த வகையில் இப்போ கவின்னா நான் ஆறாவது தலைமுறை நடிகரோட நடிக்கிறேன்னு அவங்க ரொம்ப ப்ரௌடாக சொல்கிறாங்க அந்த இன்டர்வியூவில்.
ம் அதுதான் சார், தற்பெருமை தான் த ஒரு மனிதனோட ஒட்டுமொத்தமாக கேரக்டரையும் அழிக்கும். இப்போ சொல்கிறேன், இப்போ தெளிவாக சொல்கிறேன், சூப்பர் ஸ்டார் ரஜினி வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னா நயன்தாரா அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இவ்வளோ தூரத்துக்கு வந்திருப்பாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. சரிங்களா? ஐயா படத்தில் நடித்தாங்க. ஐயா படத்தில் நடித்ததுக்கப்புறம் அதை பார்க்கும்போது, அது கவிதாலயில இருக்கும்போது கண்டிப்பாக வந்து கவிதாலயா டீம் ரஜினி சார்ட்ட ஒரு விஷயத்தை காமிக்கும் போது இந்த பொண்ணு நல்லா இருக்காங்க, சந்திரமுகியில் கூப்பிட்றாங்க. அப்போ அவருக்குமே ஒரு கம்பேக் கொடுக்க வேண்டிய படம் அப்படின்னும் போது சந்திரமுகியில் கூப்பிட்றாங்க. சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ கூப்பிடும்போது நடிக்கிறாங்க. இது முதல் வாய்ப்பு.
அந்த படத்தில் நடித்ததுனால தான் அதுக்கடுத்து அவங்களுக்கு அடுத்தடுத்து படங்கள் வர ஆரம்பிக்குது. இது முதல் வாய்ப்பு. அதுக்கப்புறம் இடையில வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து சினிமா விட்டே போயிட்டு எல்லாமே வேண்டாம் அப்படின்னு அவங்க ஒதுங்கி போய்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் சிவாஜியில் பலே லக்கா பாட்டில் திருப்பி கூப்பிட்டு உட்கார வச்சு நடிக்க வைக்கிறார். குசேலன் படத்தில் ரெண்டு பாட்டு கொடுங்கன்னு சொல்லி நடிக்க வைக்கிறார். அப்போது ரஜினி சூப்பர் ஸ்டாரா, நயன்தாரா லேடி சூப்பர் ஸ்டாரா, யார் super star, real super star? இவங்க எனக்கு தெரிஞ்ச ரியல் உருட்டு ஸ்டாராக இருக்கலாம் போல, அப்படி கூட நம்ம ஒரு பேர் வைக்கலாம் போல. எதுக்கு சார் இது? இந்த நேமை வந்து இவங்க தப்பு தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணி இது பண்ணி, கவின் கூட நடிகர், கவின் நல்ல நடிகர் தானே, ஆறாம் தலைமுறை நடிகர் அப்படிங்கிறது என்ன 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 ஆங்கிள் அவங்க சொல்ல வராங்க? ஒவ்வொருத்தவங்களும் நடிகர் தானே, அவங்க நடிகர் அவங்க நடிகரோட நடிக்கிறாங்களே, அதோட விட்டுருக்கலாம்ல. இந்த தற்பெருமை வேண்டாம் அப்படின்னு தான் சொல்ல வரேன். இவங்க அளவுக்கு அதிகமாக பாப்புலர் ஆனது கான்ட்ரவர்சியால் மட்டும்தான். மற்ற நடிகைகள் எல்லாருமே கான்ட்ரவர்சிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் அவங்களுடைய நடிப்பு திறமையால் அவங்க நிறைய இடங்கள்ல வந்திருக்காங்க. அதுக்கு example, best example, current example Simran எடுத்துக்கோங்க. இப்போவும் நடிக்கத்தானே செய்கிறாங்க, இப்போவும் டான்ஸ் ஆட தானே செய்கிறாங்க. ஏன் பேட்டை படத்தில் அந்த ரொமான்ஸ் நல்லா இல்லையா என்ன, சூப்பராக இருந்துச்சுல்ல. அப்போ அவங்க லேடி சூப்பர் ஸ்டார் நான் ஏன் கூப்பிடக்கூடாது? நான் கூப்பிடலாமே. ஏன் ஜோதிகா நல்லா தான் நடிச்சிட்டு இருந்தாங்க எல்லா படத்துலையும், எல்லா ரோலுமே பண்ணிட்டு தானே இருந்தாங்க. சந்திரமுகியில் சூப்பராக பண்ணாங்களே. ஸோ நம்ம வந்து அந்த ஃபேம் வச்சு நம்ம அடுத்து ரெடி ஆகணும் அப்படின்னு இந்த ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க. ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப தவறு.